ஆடியன்ஸோட ஃபீட்பேக் வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு சார். ஸ்கிரீன் பிளே பத்தி பேசுறாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இதையே வச்சாங்கன்னு சொல்லி பேசுறாங்க. ஆடியன்ஸோட ஃபீட்பேக் நாங்க தேட்டர் தேட்டரா போய் ரிவ்யூ எடுப்போம் சார்.
சொல்லுங்க, நீங்க சொல்லி.
இந்த மூவி இன்னொரு படத்தோட ஒரு சில சாயல் இருக்குன்னு சொல்லி பேசுறாங்க. சோ இது ஆடியன்ஸோட நாலேஜ் வந்து நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல இல்ல ஆடியன்ஸுக்கு தெரியாதுன்னு சொல்றது, ஜனங்கள் இப்படித்தான் சொல்றதெல்லாம் வந்து இயலாதோரின் கூற்று. அது நான் சொல்லவே மாட்டேன். இதெல்லாம் புரியாது, நம்ம மக்களுக்கு இதெல்லாம் புரியாதுன்னு சொல்றது. அது எப்படி பாட்டு இல்லாத ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படத்தை கூட்ட கூட்டமா போய் பார்த்துட்டு வர்றாங்க, பாஷையும் புரியாமல் நல்ல டெக்னிக் தமிழனுக்கு புரியாதுன்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மொழியே இல்லைனாலும் தமிழர்கள் வந்து நல்லா இருந்து என்ன பார்ப்பாங்க. நான் நான் சின்ன பையனா இருந்த போது chemmeen ஒரு படம், மொழி மாற்றம் கூட செய்யப்படல, சப்டைட்டில் கிடையாது. நான்லாம் ரெண்டு வாட்டி பார்த்தேன். எதுக்காக பார்த்தேன்னு இப்ப கேட்டா எனக்கு சொல்ல தெரியாது. ஆனா எல்லாரும் போய் பார்த்தாங்க. சென்னையில நூறு நூறு நாள் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன், ஞாபகம். அதே மாதிரிதான் நீங்க maro charithra என்ற படத்தை எந்த டப்பிங்கும் இல்லாமல் தெலுங்கு படமாகவே அது இங்க ஓடி இருக்கிறது. நம்ம தான் கலைக்கு மொழியை திணிக்கிறோம். சினிமா என்பது தனி மொழி, அதற்கான உதாரணம் இதில் தெரிகிறது. அந்த அந்த மொழி தன்னுடைய பலத்தை இன்னும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வழக்கமா இருக்கக்கூடிய பண்டிதர்கள் சொல்லும் சினிமாவிலிருந்து மாறுபட்ட சினிமா அது. ஒரு பக்தி சினிமா இப்ப எடுத்தா இப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனா அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் சயின்ஸ் பிக்ஷனையும் இதையும் சேர்த்து செய்த கலவை வந்து நல்ல யுக்தி என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா தேவையில்லாத கேள்விகளை இதுல கேட்கவே முடியாது. அந்த கேள்வி கேட்பதற்கு நேரமே இல்லாமல் இது புனை கதை தான் என்று தைரியமாக சொல்லி ஆரம்பிக்கும் போது கேள்வியை கேட்க முடியாது. என்னை பொறுத்தவரையில நான் அதுல வந்து ஒரு சின்ன சில மணித்துளிகள் நிமிஷங்கள் தான் நான் இந்த படத்துல வரேன். எனக்கு இனி வேலை தொடங்குறது வந்து பார்ட் டூல தான். அதனால நான் கிட்டத்தட்ட ரசிகர்கள் பார்க்குற மாதிரி தான் நானும் இதை பார்த்தேன், வியந்து பார்க்கிறேன். நம்மளுடைய ஆயுதங்கள் ரொம்ப கையால் செய்த ஆயுதங்களாக இருந்தாலும் அதனுடைய வன் வலிமை உலகம் பூரா பேசப்படும் என்பதற்கு அடையாளமாக சயின்ஸ் ஃபிக்ஷன், மித்தாலஜி எல்லாத்தையும் கலந்து எந்த அளவுக்கு அது எம்பாரஸ்மெண்ட் இல்லாம, மத சார்பும் ரொம்ப இல்லாம அதை ரொம்ப கிளவரா பண்ணியிருக்காங்க.
நான் வந்து மித்தாலஜி படங்கள்ல நடிச்சது கிடையாது. என்னுடைய நான் மனிதர்களோட வாழ்பவன். அதனால இருந்தாலும் ஒரு சுவாரஸ்யமான கதையை இவர் சொல்லி இருக்கிறார். கதை சொல்லிகள் என்று வரும்போது இந்தியாவை இந்தியாவுடன் போட்டி போடுவதற்கு கிரேக்கம் போன்ற சைனா போன்ற நாடுகளால் தான் இயலும். மற்ற கல்ச்சர்ஸ்க்கு அவ்வளவு கதைகள் கிடையாது. அந்த கதைகளிலிருந்து செலக்ட் பண்ணி செதுக்கி எடுத்து ஒரு ஜனரஞ்சகமான படத்தை உருவாக்கி இருக்கிறார். ரொம்ப பொறுமையுடன் அந்த எல்லாரையும் பொறுமையுடன் அழைத்து வரவழைத்து அவங்கள இதுல பங்கெடுத்துக்க வச்சிருக்காங்க. அமித்ஜி எல்லாம் வந்து எந்த பட்டியலில் சேர்க்கறது, இளம் நடிகர்கள் பட்டியலையா இல்ல பழம் நடிகர்கள் பட்டியலில் சேர்க்கிறதாங்கிறது ஒரு குழப்பம் வர்ற அளவுக்கு அவ்வளவு பிரமாதமா பண்ணிருக்காங்க. இதுல வரக்கூடிய இது வந்து ரெகுலர் ஒரு ஆந்திராவில இருந்தோ அல்லது வடநாட்டில இருந்தோ ஒரு படம் வரும்போது ஒரு டுவேட் எத்தனை இருக்கு, ஃபைட் எத்தனை இருக்குன்னு, இதுல டுவேட் எத்தனை இருக்குன்னு கேட்டா இல்லைன்னு கூட தைரியமா சொல்லலாம். ஆனா ஃபைட்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. இது குழந்தைகளை எண்ணி எடுக்கப்பட்ட படம் மாதிரி தான் எனக்கு தெரியுது. நீங்க என்ன தாடி தாடியில கொஞ்சம் வெள்ளை தெரியுது, நீங்க குழந்தைகள் படத்தை ரசிக்கிறீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் குழந்தை இருக்கிறது என்பதை நினைவுபடுத்தும் ஒரு படம். இது ரெகுலரா வர்ற பாட்டுகள் அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம வித்தியாசமா ஆனா ஜனரஞ்சகமாக செய்திருக்கும் ஒரு முயற்சி. இந்த முயற்சியில் என்னாலும் கைகோர்க்க முடிந்தது என்பதில் மகிழ்ச்சி. இனியும் இந்த கூட்டு முயற்சி தொடரும் என்பதுதான் எனக்கு மனதில் சந்தோஷமாக இருக்கிறது. அடுத்து இன்னைக்கு இங்கிருந்து நேர சிங்கப்பூர்ல இருந்து தொடங்குகிறோம். இந்தியன் டூ உடைய இங்கிருந்து ஆரம்பிச்சோம், சென்னையில இருந்து ஆரம்பிச்சோம், பம்பாய் போனோம். இப்பொழுது அடுத்த பயணம் அதற்கு தொடங்குகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பற்றிய செய்திகள் எல்லாம் உலகெங்கிலும் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. நல்ல செய்தியாக இருக்கு. இது இந்திய திரைப்பட படங்கள், திரைப்பட தொழில் அதற்கே வலு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன், ஆசைப்படுகிறேன்.